நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சாய் பாலாஜி அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
என் கருப்பையா. நானும் ஒரு அரசு உதவி பெறும் கல்வியில் படித்து டாக்டரேட் முடித்து ஃபாரின் யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ சமீபத்தில் குழந்தைகள் மாவட்ட குழந்தைகள் குழுவில் உறுப்பினராக இருந்து இப்போ இந்த மாதிரி பொது சேவையில் ஈடுபட்டுட்ருக்கோம். நம்ம காந்தி ஸ்கூல் செவன்ட்டி ஃபைவ் பேட்சோடு சேர்ந்து நான் இதோட மூணாவது ஆண்டாக அவங்களோட நானும் தொடர்ந்துட்டுருக்கேன். உங்களுக்கு இந்த வாய்ப்புகள் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி நீங்களும் பெரிய லெவலில் வந்து நீங்களாக பெரியவங்களாக ஆனோன்னா உங்களுக்கு உங்களுக்கு பின்னாடி உள்ள குழந்தைகளுக்கு இதே மாதிரி உதவிகள் செய்கிறதுக்கு நீங்கள் பழகிக்கொள்ளணும். பழகிக்கொள்வீங்களா? Very good. உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குதோ உங்கள் ஆசிரியர்கிட்ட, நம்ம தலைமை ஆசிரியர், சக ஆசிரியர்கிட்டலாம் சொல்லி என்னங்கிற கேட்டு சொல்லுங்கள். எங்களால் முடிஞ்ச அளவு கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். மெயினாக உங்கள் அக்கா தங்கைகள்லாம் இந்த ஸ்கூலில் சேர்கிறதுக்கான ஏற்பாடுகள் நீங்கள் பண்ணணும். உங்கள் அப்பா அம்மாட்ட போய் சொல்லி இந்த ஸ்கூலில் வந்து எல்லா வசதியும் இருக்குது, எல்லோரும் இந்த ஸ்கூலுக்கு வரணும்னு சொல்லி நீங்கள் வந்து அடுத்த ஆண்டு நிறையா குழந்தைகள், ஒவ்வொரு பசங்களும் ஒவ்வொரு குழந்தையும் அழைச்சிட்டு வரணும். வ வந்தீங்கன்னா இங்கே என்ன நிறையா ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்கும். அவங்களுக்கு என்ன தேவையான உதவிகள் கண்டிப்பாக நம்ம காந்தி ஸ்கூல் நிர்வாகத்தின் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா உதவியும் செய்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கோம். ஓகே, இங்கே வந்து எல்லாத்துக்கும் சத்துணவு கிடச்சிட்ருக்குதா? காலை உணவு, மதிய உணவு எல்லாம் கிடச்சிட்ருக்குதா? கிடைக்குதா? சாப்பாடெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குதா? புத்த புத்தகங்கள், பை எல்லாமே கிடச்சிட்ருக்குதா? மெடிக்கல் செக்கப்புக்கெல்லாம் அடிக்கடி ஆட்கள் வராங்களா? சரி, உங்களுக்கு எதாவது பிரச்சனைன்னா நீங்கள் எந்த ஃபோன் நம்பருக்கு கான் தொடர்பு கொள்வீங்க? Very good. யாராவது தொடர்பு கொண்டிருக்கீங்களா இது வரைக்கும்? இல்லை, தொடர்பு கொள்ளணும். நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் ஒன் பத்து ஒம்பது எட்டுக்கு கால் பண்ணி எங்கள் ஸ்கூலில் இந்த மாதிரி விழா நடந்துச்சு, இந்த மாதிரி நல்லபடி நல்ல நல்ல விதமாகவும் சொல்லலாம் சொல்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. சொல்வீங்களா? அதுக்கான எந்தவித கட்டணமும் கட்ட தேவையில்லை, எல்லாமே ஃப்ரீயாகவே கால் பண்ணி இது பண்ணலாம். குழந்தைகள் நலக்குழு, போலீஸ் அதிகாரிகள்லாம் வந்து உங்களுக்கு எதாவது கிளாஸ் எடுத்திருக்காங்களா? போலீஸ் அதிகாரிகள் வந்து உங்களுக்கு என்ன கிளாஸ் எடுத்தாங்க?
Bad touch, good touch. Okay, போக்சோன்னா என்னன்னு தெரியும். அதே மாதிரி நம்ம யாரோட பழகுறோமோ அவங்களே பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறணும். வீட்டு பக்கத்தில் உள்ளவங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கிறணும். ஏதாவது தவறு இருந்துச்சுன்னா உடனடியாக ஆசிரியர்கிட்ட, உங்களுடைய ஆசிரியர்கிட்ட வந்து நீங்கள் சொல்லி எங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு உண்டான பாதுகாப்பு, உங்கள் வளர்ச்சி எல்லாத்துக்கும் எங்களை நீங்கள் தொடர்பு கொண்டு நல்ல முறையில் படித்து பெரிய ஆட்களாக வரணும். வருவீங்களா? நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றணும், இந்த நாட்டையும் காப்பாற்றுறதுக்கு உறுதி கொள்ளணும். ஓகே, அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த காந்தி ஸ்கூல் எழுபத்தஞ்சு பேட்சுக்கும் ரொம்ப நன்றி. ஆசிரியர் மக்கள், நம்ம குப்பனூர் தலைமை ஆசிரியர் அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கிருஷ்ணன் இப்பொழுது உரையாற்ற இருக்கிறார்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த நிகழ்ச்சியானது மாணவ செல்வங்களுடன் கலந்து நாங்கள் சிறப்பிக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது மேலும் தொடர வேண்டும் என்று விரும்புகிறோம். மிக்க மகிழ்ச்சிங்க.
குப்பனூரில் உதவி பெறும் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார்.
எண்ணிய முடிதல் வேண்டும். நல்ல எண்ணம் இருக்கு, இன்னைக்கு முடிச்சிருக்காங்க, அதற்காக வாழ்த்துக்கள். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்ச வேண்டும், தெளிந்த நல் அறிய வேண்டும். எந்த பொருளை எங்கே கொண்டு போய் சேர்த்தணும், யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல சிந்தனை இருந்திருக்கு, அதை சேர்த்திருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் இந்த பள்ளியின் சார்பாக, எமது தொண்டாமுத்தூர் ஒன்றியத்தின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தன் பெண்டு தன் பிள்ளை தன் வீடு, இப்படித்தான் முதல் இருந்தோம். இப்போ அதை விட மோசமான நிலைமையே தன்னுடைய தன்னை பற்றியே சிந்தனை தான் இருக்குது. எல்லாத்தையும் மீறி நம்மளுடைய பொதுநலத் தொண்டில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் வாழ்த்துக்கள். நான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் இந்த பள்ளிக்கு பொறுப்பேற்றேன். அப்போ வரும்போது நம்ம பள்ளியுடைய குழந்தைகளும் கீழே பாய் போட்டு உட்காந்துருந்தாங்க. அந்த டைம் வந்து Vasavi club, three star, jewel city, K C G F அந்த அவங்களுடைய அறிமுகம் எனக்கு கிடைச்சப்போ எனக்கு இருபத்தி அஞ்சு செட்டு டெஸ்க் பெஞ்ச் செஞ்சு கொடுத்தாங்க. அது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் செஞ்சு கொடுத்தாங்க. அதாவது ஒவ்வொருத்தருடைய ரத்தத்தையும் வியர்வையாக சுந் சிந்தி ஒவ்வொரு பைசாவையும் எப்படி செலவு பண்ணணும், எப்படி சேமிக்கணும், அந்த சேமிச்சதில் கொஞ்சம் எடுத்து பொதுநலத்துக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அனைவரும் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நமது ஆசிரியர்களுக்கும் குழந்தைகளுக்கும் நான் சொல்ல வேண்டியது, இந்த பொருளை வந்து இன்னும் பத்து வருஷம் கழித்து வந்தாலும் இதே மாதிரி நம்ம பாதுகாப்பாக அடுத்த குழந்தைக்கு கொடுத்துக்கிட்டே வரணும். அப்படி என்ன பண்ணணும்?
பென்சிலில் பேனால டெஸ்க் பெஞ்சில் இருக்கக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய பேர் நமக்கு நினைவாற்றல் இருந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து பத்தாவது முடித்து பன்னெண்டாவது முடித்து காலேஜ் முடித்து ஒரு நல்ல தொழிலில் இருந்து வரும்போது, இதே ஸ்கூலுக்கு வரும்போது இந்த டெஸ்க் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அஞ்சாவது படிக்கும்போது இதோ இந்த காந்தி ஸ்கூல்காரங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னு திரும்பி நீங்கள் சொல்லணும். அப்போ என்ன பண்ணணும், நாம இந்த பொருளை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்கணும். ஐயா நான் ரொம்ப சுயநலக்காரனுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அவங்க எனக்கு கொடுத்தப்போ எங்கள் ஸ்கூல் குழந்தைங்க ஏற்பட்ட அனுபவம் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்கூலுக்கு ஏற்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்ம ஸ்கூலில் இந்த ஏரியா தொண்டாமுத்தூர் யூனியனில் கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு ஸ்கூல் இருக்குங்க. High school, higher secondary, then பழங்குடியினர், இப்படி எல்லா இதுவும் சேர்த்து. அப்படி நான் ஒவ்வொரு முறை ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து இன்று வரை அந்த வாசவி கிளப் ஆகட்டும் அல்லது வேறு எந்த ஒரு லயன்ஸ் கிளப் ஆகட்டும், இப்படி ஒரு தேவை இருக்குது அப்படின்னு சொல்லிச்சுன்னா கண்டிப்பாக செஞ்சிருவாங்க, செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ சென்ற மாதம் கூட கலிக்நாயக்கன்பாளையம் அங்கே வந்து இருபத்தி ஒரு டெஸ்க் பெஞ்சு கொடுத்தாங்க. ஒரு சில தவறு தான், ஒரு சில ஆசிரியர்கள் இருக்காங்க. இன்னும் நான் ஸ்கூலுக்கு போயிருக்கிறப்போ சேரை குழந்தைங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க, காலையில் சேர் எடுத்துகிட்டு வராங்க. அப்படி ஸ்கூலுக்கு இருக்குது. அது நான் கேட்டேன், ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு கேட்கவும், சார் அது இங்கே யாரும் செய்கிறது இல்லைங்களா, அதனால் அவங்களே வாங்கிட்டு சொல்லி கொண்டு போக சொன்னால் அது பாதுகாப்பாக இருக்குமில்ல அப்படின்னாங்க. அது அல்ல நம்மளுடைய நோக்கம். குழந்தைங்க வந்து எந்த ஒரு பாரபட்சம் இல்லாமல் இருக்கத்தான் இந்த யூனிஃபார்ம் கொடுத்தாங்க, சத்துணவு கொடுத்தாங்க. ஸோ இன்று இன்னைக்கு வந்து ஒவ்வொரு திட்டமும் நலத்திட்டங்களும் வரும்போது நான் வந்து பெரியார் மாவட்டம் கோபி வட்டம் மலையப்பாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் எட்டாவது வரை எட்டாவதுல போய் அங்கே ஜாயின் பண்ணேங்க. சாப்பாட்டுக்கு ரொம்ப சிரமமான நிலைமை. அப்போது என்னுடைய ஆசிரியர் வந்து இல்லை, அவர் வந்து காலையில் அவர் பேச்சுலர் ஆக்சுவலாக. அப்போ அவர் சாப்பிட்றப்போ அப்போ அந்த ஹோட்டலில் சொல்லிடுவார், விவேகானந்தா வருவான், அவனுக்கு ரெண்டு இட்லி கொடுத்துருங்கப்பா அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் சத்துணவு பதினோரு மணிக்கு நான் டீ குடிச்சு பழகிட்டேங்க. ஏன்னா அது அது அவருடைய பழக்கம். பதினோரு மணிக்கு வரும்போது ஏப்பா அவன் டீ சாப்பிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஆசிரியர்களின் மீது காட்டிய அக்கறை இந்த ஒரு இது போயிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் எங்கள் பள்ளியினுடைய புது பில்டிங் கட்டி திறப்பு விழா பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து எம்ஜிஆர் வந்துட்டு ஈரோட்டில் வந்து திறப்பு விழா பண்ணிட்டாரு. அப்போ அந்த அன்னைக்கு காலையில் தான் பேப்பரில் நியூஸ் வந்திருக்கு. ஐயா நான் ஹெட்மாஸ்டர் சொல்கிறேன், சார் நம்ம ஸ்கூல் திறப்பு விழான்னு பேப்பர் வந்திருக்குன்னு. அப்போ தான் அவர் பார்க்குறாரு, அடே ஆமாம் அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. அந்த பில்டிங் போய் இன்றைக்கி நாம் கொடியேற்றலாம் அப்படின்ட்டு நான் அந்த ஸ்கூலுக்கு போகிறப்போ என்னுடைய ட்ராயர் ஓட்டை, நான் தான் ஸ்கூல் பீப்புள் லீடர், நான் போட்டிருந்த ட்ராயர் அந்த அளவுக்கு கீழ்நிலையிலிருந்து இந்த குழந்தைகளுக்கு என்ன நான் அதை நான் என்னெல்லாம் அனுபவிச்சனோ அந்த இந்த குழந்தைகளை அனுபவிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதுவும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலுக்கு நான் வரும்போது ஒரு ரெண்டு ட்ரேல மாத்திரை ஃபுல்லாக வச்சுருப்பாங்க சார். வயிற்று வலி மாத்திரை எடுத்து போட்டுக்கோ, தலைவலி மாத்திரை எடுத்து போட்டுக்கோ, இப்படியே பண்ணிகிட்டு இருப்பாங்க. நான் வந்த உடனேயும் ஒரு சில மூலிகை செடிகளை நம்ம ஸ்கூலில் வச்சுட்டு அந்த மாத்திரைகள் ப அறவே ஒழிச்சிட்டேங்க. இந்த ஒரு குழந்தையும் இப்போ வந்து வயிற்று வலிக்குதா அப்படின்னா நான் சொன்னது பொட்டுக்கடலை எடுத்து சாப்பிட சரியாயிரும், சீரகத்தை கொஞ்சம் எடுத்து வாயில் போட்டு மெல்லு சரியாயிரும், இதுதானே ஒழிய. ரெண்டாவது இன்னொன்று அரசு பள்ளிகளை பற்றி சொல்லும்போது அனைத்து அனுபவங்களையும் பெற்ற குழந்தைகள் அரசு பள்ளியிலிருந்து தான் வராங்க. நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூல் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன கேட்டால் அது பிராய்லர். ஆனால் அரசு பள்ளியிலிருந்து வரக்கூடிய குழந்தையை பார்த்துட்டிங்கன்னா எல்லா விதத்துலேயும் எல் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் நம்மளுடைய குழந்தைகிட்ட இருக்குது. அதனால் நமது பள்ளியை நோக்கி வந்திருக்கீங்க. இனி ஒவ்வொரு தேவையும் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பேன். கண்டிப்பாக நீங்கள் எனக்கு செய்யணும். நேரம் கருதி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் திரு சண்முகம் அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
பரிசளிப்பு விழாவுக்கு வந்திருக்கும் குழந்தைகள் நல பாதுகாப்பு தலைவர் அவர்களும், குப்பனூர் தலைமை ஆசிரியர் அவர்களும், நம் சாய் குரு அவர்களும் மற்றும் முன்னாள் பழைய மாணவர்கள், காந்தி ஸ்கூல் மாணவ மாணவர்கள் இங்கு வந்து மிகவும் சிறப்பான நமது ஊரை தேர்ந்தெடுத்து நமது குழந்தைகளுக்கு இந்த சிறப்பு பரிசு, அன்பு பரிசை கொடுத்திருக்கிறார்கள். நமது செல்லப்பகவுண்டம்புதூர் சார்பாக அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நமது பள்ளி ஆசிரியர் கலைச்செல்வி அவர்கள் ஒரு வார்த்தை பேச இருக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே சபையில் கூடியிருக்கும் ஆன்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் நம் குழந்தைகள் நல மேம்பாட்டு தலைவராக இருந்த திரு அண்ணன் அவர்களுக்கும், நம் குப்பனூர் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், காந்தி ஸ்கூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு முன்னாள் மாணவர்கள் அனைவருக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாக வ- வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இப்போ இந்த பள்ளிக்கு நான் வந்து ஒன்றரை ஆண்டுகள் ஆயிடுச்சு. இங்கே இந்த ஊரில் இருக்கிற மா மாணவர்கள் வந்து அனைவருமே நல்லா படிப்பாங்க. அந்த குழந்தைங்க எல்லாருமே கீழே உட்காந்துட்டு இருந்துருக்கிறாங்கன்னு எனக்கு ஒரு வருத்தம் இருந்துட்டு இருந்தது. நான் முதல்ல நாதேகவுண்டம்புதூர் பள்ளியில் உதவி ஆசிரியராக இருந்தேன். அங்கே வந்து இந்த ரோட்டரி கிளப் மூலமாக நாங்கள் ரவுண்ட் டேபிள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம். இப்போ நம்ம பள்ளிக்கு யாராவது உதவி செய்வாங்களான்ட்டு நாங்களும் நிறையா பக்கம் அணுகியிருந்தோம். அப்போ நம்ம சாய்குரு ட்ர- சாய்பாபா ட்ரஸ்ட்லேருந்து வந்து இவர் வந்து நான் எங்களை அணுகுனாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இந்த மாதிரி இருக்காங்க மேடம், நாங்கள் சொல்லி நம்ம இது பண்ணுறோன்னு சொல்லிட்டு நம்ம காந்தி ஸ்கூல், அண்ணா உங்கள் பேருங்க
சிவகுமார் பிரகாஷ்.
சிவகுமார் சிவகுமார் அண்ணாவும் பிரகாஷ் அண்ணா அவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த நாங்கள் இந்த பள்ளிக்கு வந்து தேவையானதை நாங்கள் நன்கொடைகளை நாங்கள் தர்றோம், நீங்கள் என்னென்ன வேணும்னு சொல்லி சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதன்படி நாங்களும் தலைமை ஆசிரியர் கலந்து பேசி நாங்கள் இதை என்னென்ன கோரிக்கைகள் வேணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அதன்படி இன்று வந்து நம்ம பள்ளிக்கு நம்ம தேவைகள் நம்ம என்ன சொன்னோமோ அதற்கு மேலாகவே அவங்க எல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லி இன்றைக்கி அதை எல்லாமே நிறைவேற்றுறாங்க. அப்போ நம் பள்ளியின் சார்பாக அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் நம்ம மாணவர்கள் வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம கொடுக்க பொருளை நம்ம தலைமை ஆசிரியர் குப்பனூர் பள்ளி தலைமை ஆசிரியர் சொன்னார் இல்லையா, அதன்படி நம்ம வாங்கின பொருளை நம்ம பத்திரமா வச்சுக்கணும். சரியா? நமக்காக வாங்கி கொடுத்துருக்காங்க. நம்ம காசு கொடுத்து எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் எப்படி பத்திரமா வச்சுக்கிறோம் இல்லையா? இப்போ அரசு பள்ளியில் படிக்கிறத விட நீங்கள் டியூஷனை போய் காசு கொடுத்து படிக்கிறதா பெருமையாக பேசுகிறீங்க இல்லையா? அதனால் நமக்கு இலவசமாக கிடைக்குதுங்கிறக்காக அந்த பொருளை எந்த ஒரு இது பாதிப்பு ஏற்படாத மாதிரி நம்ம பள்ளியில் கொடுத்ததை நம்ம நல்லபடியாக வச்சுருந்து பின்னாடி வர்ற மாணவர்களுக்கு வழிவிடணும். அதே மாதிரி எதிர்காலத்தில் இதே மாதிரி ஒரு மாணவர் நல முன்னாள் மாணவர் சங்கம் நம்ம ஊர்லேயே ஆரம்பித்து அதுக்கு நீங்கள் முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரியும் நடந்துக்கணும். அந்த மாதிரி எல்லா விதத்துலேயும் நம்ம முன் நல்லா முன்மாதிரியாக இருக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். மிக்க அனைவருக்கும் மிக்க நன்றி.
நம்ம காந்தி ஸ்கூல் முன்னாள் மாணவர்களால் வழங்கப்படும் பொருட்கள் பள்ளி மாணவர்களுக்கு வழங் வழங்குகிறோம்.